வணக்கம், this is Jeeva from Jeevs Vlog. South Indian ஃபிலிமோட favourite shooting ஸ்பாட்டான அம்பை ரிவருக்கு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம்.
தேடி வந்த தேவதையே.
திருநெல்வேலிக்கு வரும்போது இந்த ரிவரில் குளிச்சுட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கணும்னு நிறைய பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் மிஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இந்த வாட்டி கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட கிளம்பி வந்துட்டோம். அதை பற்றின vlog தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம்.
ஹாய் சொல்லு வர்ஷி, ஹாய் சொல்லு.
ஹலோ.
ஹாய். எல்லா ஃபேமிலியோட அம்பைக்கு போக போறோம்.
வீட்டிலேருந்து கிளம்பும் போதே டைம் 1 o'clock ஆகிடுச்சு. இந்த வழியெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். அம்பாசமுத்திரம் போகிற வழி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடம் பார்த்தா நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். கரெக்ட், முதல்வன் படத்தில் அர்ஜுன் மாறு வேடத்தில் மனிஷா கொய்ராலாவை பார்க்க போவார். ரெண்டு பக்கமும் நாவல் மரம் இருக்கும். அதே பிளேஸ் தான் இது. நாற்று நடலை போல இருக்குது, இல்லைன்னா பச்சை பசேல்னு ரெண்டு பக்கமும் வயலில் நெல் விளைஞ்சிருக்கும். அங்கே பக்கத்தில் ஒரு கரும்பு கடையில் கரும்பு ஜூஸ் வாங்கி எல்லாரும் குடிச்சிட்டு போயிட்டு இருந்தோம். போகிற வழியெல்லாம் கோவிலில் கூட நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு கோவிலில் நல்ல சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இறங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாமான்னு, கெடா விருந்து சாப்பிட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு கூட தோணுச்சு.
பெரிய சிவன் கோவில் இருக்குல்ல? ஏய் வாவ், அழகா தண்ணி போகுது. ஆனா தண்ணி கம்மியா போகுது. பெரிய கோவில், சிவன் கோவில் ஒன்று இருக்கு.
இந்த போகிறாங்க தான் குளிக்க இஷ்டமாக இருக்கிறாங்க.
ஆமா, இது ஸ்பாட்டு தான் இது. இல்ல, ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
புதுநெல் புதுநாட்டு பழைய படம்.
அப்பெல்லாம்
இங்கே தனுஷ் பார்த்துருக்கோம், நெப்போலியன் பார்த்துருக்கோம், விக்னேஷ்.
நெப்போலியன் ஊரே தானே?
நெப்போலியன் அது பக்கத்து ஊர் தான்.
வீரநல்லூர். ஆ ஆ.
விக்னேஷ், பாண்டியன், பழைய காலத்து பாண்டியன் எல்லாம், கார்த்திக்கு.
ஸ்பாட்டில் வந்து இறங்குனாங்களோ இல்லையோ, குட்டீஸ் எல்லாம் பேல்பூரி, பானிபூரி, மசாலா பூரி எல்லாம் வாங்கிட்டாங்க. நானும் அப்படியே ஒரு மசாலா பூரி வாங்கிக்கிட்டேன். மாங்காய் அதெல்லாம் வாங்கி கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்புறமா ஸ்பாட்டுக்கு போக ஆரம்பித்தோம். அண்ணன் இங்கே இருக்கிற ஷூட்டிங் நடந்த கதை, எந்தெந்த ஆக்டர்லாம் பார்த்தோம் அப்படின்றத பற்றிலாம் நமக்கு சொன்னாங்க. அண்ணன் காலையிலேயே 10 மணிக்கெலாம் இங்கே கடை போட்டுருவாங்களாம். அண்ணன் பேல்பூரி, பானிபூரி எல்லாமே நல்லாவே போட்டு கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி சாப்பிடுங்க. இந்த ஸ்பாட் திருநெல்வேலியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு மேலே போகும். பிரிட்ஜிலேருந்து லெஃப்ட் எடுத்துட்டிங்கன்னா ஒரு காசி விஸ்வநாதர், பழமையான காசி விஸ்வநாதர் கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோவில் வழியாக போயிட்டிங்கன்னா அந்த லெஃப்ட் சைட்லேயே உள்ளே இருக்கும். உள்ளே போனால் இது ஒரு ஹிடன் பிளேஸ் மாதிரி தான் இருக்கும். லீவ் டைமோ என்னன்னு தெரியல, ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. எல்லாரும் மூட்டை மூட்டையாக துணியை கட்டிக்கிட்டு ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்களும் சாப்பாடெல்லாம் கட்டி தலை நிறைய எண்ணெயெல்லாம் வச்சு எல்லாருக்கும் ஆயில் மசாஜ், குட்டீஸ்க்கெல்லாம் ஆயில் மசாஜ் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து நல்லா ஆயில் பாத் எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்தோம். எல்லாம் நல்லா முங்கி நீச்சல் அடித்து குளித்தோம். ஊருக்கு வந்தாலே வீட்டில் குளிக்கவே மாட்டோம். இந்த மாதிரி ஆறு குளம் எங்கே இருந்தாலும் சாடிடுவோம்.
எல்லாருமே ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பார்க்கும்போது அந்த வைபே செம்மையாக இருந்தது. இங்கே ஒருத்தங்க தொட்டில் குழந்தைய கட்டிட்டு எங்கள் அம்மாவை காவல் விட்டுட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க.
கூட்டிகிட்டு வந்து இங்கே தொட்டில் கட்டி போட்டு தூங்க வச்சுட்டு குளிக்கிறாங்க. அங்கே துவச்சி குளிக்கிறாங்க. ஆற்றுல நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு. இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுலாம்.
ஆத்துக்கு இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிவனையும் நந்தியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வலது பக்கம் முருகரையும் இடது பக்கம் பிள்ளையாரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்க இருக்கிற நிறைய பாறைகள்ல சிவலிங்கத்தை பாறையிலேயே செதுக்கி வச்சிருக்காங்க. அதையும் நிறைய பாறையில நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் அதுக்கு அபிஷேகம் பண்றாங்க, சாமி கும்பிடுறாங்க, கும்பிட்டுட்டு போறாங்க. அங்க தூரமா ஒரு பிரிட்ஜ் தெரியுது பாத்தீங்களா? அதான் அந்நியன் படத்துல அண்டங்காக்கா கொண்டக்காரி அந்த பாட்டுல வர அந்த லாரி எல்லாம் டிராயிங் பண்ணிட்டு போவோம்ல, அந்த பிரிட்ஜ் அது. இந்த ஆத்துக்குள்ளாடி நிறைய குட்டி குட்டி மண்டபம் நிறைய இருக்கு. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அங்கங்க குட்டி குட்டி மண்டபம். தண்ணி நிறைஞ்சு போனா இந்த மண்டபம்லாம் நிறைஞ்சு மண்டபமே மூழ்கிடுமா, மூழ்கி நிறைஞ்சு போகுமா. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அங்க ஒரு பிள்ளையார் கோவில் தெரிஞ்சது பாத்தீங்களா? அந்த பிள்ளையார் கோவிலுமே நிறைஞ்சு தண்ணி போகுமா. எல்லாரும் பாருங்களேன் எப்படி அழகா துணியெல்லாம் துவைச்சு குளிச்சுட்டு போறாங்க பாருங்களேன்.
நல்லாவே நாங்கள் வரும்போது நிறைய கூட்டமாக இருந்தது. இப்போ வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பார்த்தோன்னையும் அந்த ஸ்பாட்டை பார்த்தோன்னே குளிக்கணும்னு ஆசையாக இருந்தது. நானும் இறங்கி குளிச்சிட்டேன். இவ்வளோ அழகாக இருக்குல்ல, இவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்களேன். தண்ணி பார்க்க கம்மியாக இருக்கு, ஆனால் நல்லா இழுத்து போகுது. அந்த பக்கம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த இடத்துல ஏகப்பட்ட பணம் எடுத்திருக்காங்க. தர்மதுரை, அப்புறம் தனுஷ் படம் மாரி, அப்புறம் கடைக்குட்டி சிங்கம், இன்னும் நிறைய படம், புதுநெல் புதுநாத்து, நிறைய படம் சொன்னாங்க. நிறைய படம் எடுத்திருக்காங்க.
நீங்கள் திருநெல்வேலி, தென்காசி, குற்றாலம் சைடு வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டு கண்டிப்பாக விசிட் பண்ணி அவங்க குழந்தையோட ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு தரமான ஸ்பாட்டை. காலையில் வந்தீங்கன்னா சாப்பாடு லஞ்ச் கட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா குளித்து முடிச்சுட்டு துணியெல்லாம் துவச்சி காய வச்சுக்கிட்டு அழகாக சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு நீச்சல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு நீச்சல் அடிச்சுட்டு அங்கே சும்மா ஸ்நாக்ஸ் ஷாப்லாம் குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்கும். அங்கே போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஈவினிங் 4 o'clock மேலே இந்த கோவில் ஓப்பன் ஆகிடும். நாங்கள் 4 o'clock முன்னாடியே கிளம்பிட்டோம். நாங்கள் இன்னொரு கோவிலுக்கு போகிறோம். அதோட விலாக் அடுத்தது போடுவேன். இது காசி விஸ்வநாதர் கோவில். கோவில் கோபுரமே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு உள்ள கோவிலுமே ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே உள்ள சிவன் ரொம்பவே சக்தி வாய்ந்த சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே நான் குளிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 o'clock போல் சாமியை பார்த்துட்டு தரிசனம்லாம் முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக பொறுமையாக அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போங்க. காலையில் நீங்கள் கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பதநீர், நொங்கு அதெல்லாம் வச்சுருப்பாங்க. வாட்டர் மெலான் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அழகாக வரலாம். நிறைய ஸ்நாக்ஸ், நம்ம இயற்கை பானங்கள் நிறைய இருக்கும். மோர் அதெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டே வரலாம். அவ்வளவுதான். சூடாக டீ சாப்பிட்டுட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.